இந்த வீடியோல நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போறோம். அதுல முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் அது மட்டும் இல்லாம ஆர்ஜேவாக இருந்த சிம்ரன் சிங் அவர்கள் இறந்து போயிருக்காங்க. அண்ட் இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, பிரபல நடிகையாக இருந்த மும்தாஜ் அவர்கள் ரீசெண்டாக அவங்களுக்கு இருக்க நோயை பத்தி ரிவீல் பண்ணியிருந்தாங்க. இதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கதை நம்மளால பார்க்க முடியுது. அதுல ஒன் ஆஃப் the person தான் சிம்ரன் சிங். இவங்க கிட்டத்தட்ட பல வருடங்கள் ஆர்ஜேவா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீலான்சிங்ல ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இன்ஸ்டாகிராம்லையுமே இன்ஃப்ளூயன்சராக இருந்து வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களுக்குன்னு ஏராளமான ஃபாலோவர்ஸ் இருந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில சிம்ரன் சிங் அவர்கள் சமீபத்தில் அவங்களோட வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து அவங்க இறந்து போறதுக்கு முன்னாடி அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் கடற்கரையில தனிமையை விரும்பும் அமைதியான ஒரு பெண் அப்படிங்கிற மாதிரியும் பதிவிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, அதனால தான் அவங்க டிப்ரெஷன்ல இருந்து இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. முதற்கட்டமாக போலீசார் அவங்களோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி இது தற்கொலை தான் அப்படிங்கிறத உறுதி பண்ணியிருக்காங்க. ஆனால் அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத அவங்க வெளியிடலை. அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட பேசும்போதுமே ஏதோ ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் காரணமாக அவங்க ரொம்பவே சேடாக இருந்ததாகவும் கொஞ்ச நாளாகவே அவங்க டிப்ரெஷனில் தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. ரொம்பவே யங் ஏஜான சிம்ரன் சிங் அவர்கள் தற்கொலை பண்ணிக்கிட்ட விஷயம் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, பிரபல நடிகையான மும்தாஜ் அவர்கள் ரீசெண்டாக ஒரு interview அட்டன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு interview ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நோய் பற்றி பேசியிருந்தாங்க. அவங்களோட கல்யாணத்தை பற்றியுமே பேசியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு இருக்கக்கூடிய டிசீஸ் பற்றி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கு வந்து பல வருடங்களாக உடம்பு அசைக்கவே முடியாத அளவுக்கு ஆட்டோ இம்யூன் அப்படிங்கிற ஒரு நோய் இருக்கு. இதனால நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இரண்டாவது விஷயம், நான் இப்போ வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கல. நிறைய பேர் ஏன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கான ஒரு மாப்பிள்ளை அமையல அப்படின்னு தான் நான் நினைச்சேன். அண்ட் இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற விருப்பம் இருக்கு. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறவரு கண்டிப்பாக ஒரு டாக்டராக தான் இருக்கணும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் ஒரு பேஷண்ட், கண்டிப்பாக ஒரு நார்மல் பீப்புள் கட்டிக்கிட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு அது சிரமம். இதே டாக்டராக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கும் என்னோட நிலைமை புரியும், எனக்கும் அது ஈஸியாக இருக்கும். அதை தாண்டி என்ன மாதிரி ஒரு பெண்மணியை கட்டிக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. கண்டிப்பாக எனக்குள்ள ஒரு ராட்சசி இருக்கா, அவளை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். அதை மீறி ஒருத்தர் அதை கட்டுப்படுத்தி என்ன அவங்களுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க, ஒரு குழந்தை போல பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா ஓகே. ஸோ அதுவும் டாக்டராக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால் கண்டிப்பாக ஓகே, ஏன்னா கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி மும்தாஜ் அவர்கள் ரீசெண்டாக ஒரு interview வில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேலும் இப்போ அவங்க பயங்கர பக்தியோடு இருந்து வந்துட்டு இருக்காங்க. இதற்கு முன்னாடி நான் அந்த மாதிரிலாம் நடிச்சிருந்தேன் இல்லையா, கவர்ச்சியா, அதெல்லாம் நினச்சி ரொம்பவே கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. மும்தாஜ் அவர்கள் வரிசையாக இந்த மாதிரி பேசி வந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அண்ட் நிறைய நபர்கள் இதை குறித்து ஏராளமான விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.